வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவ கிரகங்களிலேயே முழுவதும் நூறு சதவீதம் சுபக்கிரகங்களாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மிதுன ராசியில் ஒரு வருட காலம் அமர்ந்து கொண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன்கள் என்ன கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக முழுவதுமாக விளக்கமாக கூறி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மீனராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவஸு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தாறு, Guru Peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சரியாக ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கு அந்த நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவஸு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்வார். அதாவது அங் அதில் தான் அந்த மிதுன ராசியில் தான் இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு மீனராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ பிரகஸ்பதி பகவான் Guru Bhagavan தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் நவகிரகங்களிலேயே முழுவதும் சுபகிரகம். இவர் பிரம்மாவினுடைய புதல்வன், பிராமணன். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு, தேவகுரு. தேவர்களுக்கு மட்டும்தானா? இல்லை, நம்மை போன்ற மனிதர்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் ஏன் தெய்வங்களுக்குமே அவர்தான் குரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மீனராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ராசிக்கு ஆட்சி பலம் பெற்றவர். எப்படி அவர் ஆட்சி பலம் பெற்றார்? பூர்வ புரோஷ்டப நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமானது நான்காம் பாதம் இதில் அடங்கு அடங்குகிறது. ஆகவே அவர் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர்தான். ஆனால் இந்த மீன ராசிக்கு குரு பகவானாகப்பட்டவர் ஆட்சி பலம்தான், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த குரு பகவான் அவர் அமர்ந்திருக்கும் வீட்டிலிருந்து தனது ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு ஆகிய ஆகிய இடங்களில் அவர் பார்வையை தனது பார்வையை செலுத்துவார். குரு பார்வையை கிடைத்தால் மிக மிக கோடி நன்மை. மிதுன ராசி மெய்யன்பர்களே, மீனராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது பூர்வ புரோட்டப நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்தர புரோட்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். பூர்வ புரோட்டப நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? இந்த குரு பகவான் தான். அதே உத்தர புரோட்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான் தர்மவான், நீதிமான், கர்மபலனை கொடுக்கக்கூடியவன்.
அதே சமயம் ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியார் புத பகவான். இந்த புத பகவான் குரு பகவானுக்கு சத்ரு கிரகம். ஏன்னா இவர் கல்விக்காரகன், நான் தானே எல்லாருக்கும் வந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்கேன், நீ எப்படி கல்விக்காரகனாக இருந்துட்டு என்ன பண்ணுற? அதாவது கல்வியை அபிவிருத்தி பண்ணக்கூடியவர் தான் குரு. ஆனால் கல்வியை கொடுக்கக்கூடியவர் புதன். இதுதான் வித்தியாசம். அப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இதே குரு பகவான் தான். அவர் ஆட்சி பலம் பெற்று அவர் தான் இருக்கார், அவர் தான் அதிபதி. இந்த குரு பகவான் இதுவரை உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை எல்லாம் செய்தார். ஓரளவுக்குத்தான் செய்தார். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் வருஷத்து கர்மபலனை கொடுக்கக்கூடிய சனியானவர் உங்களுக்கு ஆரம்பித்து விட்டார். அது இல்லைனாக்கா உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கும் மீனராசி மீனவர்களே. ஆனால் தற்போது அவர் உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்திலே அமரப்போகிறார். இந்த அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் அவர் அமரப்போகும் பொழுது உங்களது தாயாரினுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். அதிகமாக அதிக கவனம் செலுத்தி அவர்களை பிரமாதமாக பார்த்து கொள்ளுங்கள் மீனராசி மெய்யன்பர்களே. இவர் உங்களுக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாகவும் உங்களுக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசி, அதாவது தொழில்ஸ்தானம், கர்ம கர்மபலஸ்தானம், அந்த இடத்தை தனது ஏழாம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார் மிதுனத்தில் அமர்ந்து கொண்டு. அதனால் உங்களுக்கு என்ன பலன்?
குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால சில பிரச்சனைகள் உங்களை தானாகவே வந்து சேரும். நீங்கள் போய் தேட வேண்டாம், உங்களை தேடி வரும். கவனம் தேவை. இதே Guru Bhagavan உங்களுக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ தொழில் ஸ்தானம், தொழில் வந்து இப்போ செய்கிற தொழிலை விட வேறு ஏதாவது தொழிலை மாற்றி செய்யலாம், பிரமாதமாக இருக்கும், தொழில் அபிவிருத்தி ஆகும். வேறு மற்ற தொழிலை ஆரம்பித்தா அயல் நாடுகளுக்கு உத்தியோகத்துக்கே கண்டிப்பாக கிடைக்கும். பசங்களுக்கெல்லாம் படிப்பதற்கே அயல் நாடுகள் சென்று படிப்பார்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கிற உத்தியோகத்தோட ஒரு படி உயர்ந்த பதவியானது கிடைக்கும். இல்லைனாக்கா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இன்னொரு இடத்துல உங்களுக்கு அதிகமாக சம்பளம் கொடுக்குற மாதிரி வேலையானது கிடைக்கும். அதே சமயம் உங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை இந்த குரு பகவானாகப்பட்டவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் நிறைய உண்டாகும், பணம் விரயமாகும். உங்கள்கிட்ட யாராவது நாங்கள் வீடு வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பணத்தை கொடுத்தேன்னா அந்த பணம் திருப்பி உங்களுக்கு வராது. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது வங்கியில் பேங்க்கில் அவளுக்கு பதில் நீங்கள் ஜாமீன் போட்டு ஏதாவது கையெழுத்து போட்டு பண்ணினேன்னா அவள் பணத்தை கட்டாமல் அவள் எங்கேனா கிளம்பி போயிடுவா, கடைசியில் நீங்கள் கட்ட வேண்டியதாக வரும். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று சாதகமாக இல்லை. ஏன்னா அதே விரயஸ்தானத்துக்கு என்ன பண்ண போகிறார்? கேது பகவான், ராகு பகவான் போகிறார். சனி ராகு சேர்க்க. ஏற்கனவே விரயத்தில் உட்காந்து ஏழரை சனியாக உட்காந்துருக்கார், கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர்.
சனி ராகு சேர்க்கையானது சேர்ந்ததே ஆனால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே போரா போராது என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள. அனைத்து ராசிக்காரர்களுக்குமே சனி ராகு சேர்க்கை இருந்தால் அது எந்த விதமான காரியத்தை நாம் எடுத்து செய்தாலும் தொட்டது தொலங்காது என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த சனீஸ்வர பகவான் இதே விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் உங்களது ராசிக்கு வரப்போகிறார். கும்பத்திலிருந்து பயிற்சியாகி உங்களது ராசிக்கு வரப்போகிறார். அப்போ மாசி மாதத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும் உங்களுக்கு. மாசி மாதத்துலேருந்து விஸ்வாவசு தமிழ் வருஷம் இவர் சித்திர மாதத்துலேருந்து பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரைக்கும் இருக்காரோனோ. அப்போ அந்த பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரைக்கும் ரொம்ப உங்களுக்கே கஷ்டத்தை நிறைய கொடுப்பார். ஆனால் மீனராசி மெய்யன்பர்களே, நீங்கள் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை மிக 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் காலகட்டம். சரி, இது இப்படி தான் இருக்குமா? உங்களது ராசிக்கு அவர் அதிபதியாக இருக்கிறார் குரு பகவான். அவர் ஆட்சி பலம் பெற்று இருப்பதினாலே உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பலனானது ஒரு நாற்பது சதவிகிதம் கிடைக்கும், அறுபது சதவிகிதம் கிடைக்காது. ஆனால் மீனராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவானாகப்பட்டவர் நீங்கள் ஜனனமெடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்தில் இவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் மற்றும் பூர்வ புரோட்டவா நட்சத்திரம், புரட்டாய் நட்சத்திரத்தில் இவர் அமர்ந்திருப்பாரே ஆனாலும், அல்லது இவர் ஆட்சி பலம் பெற்ற வீடாக இருக்கக்கூடிய தனுர் ராசி உங்களது ராசி மீன ராசியில் அவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவர் நட்பு கிரக வீட்டில் அமர்ந்திருந்தாலும், இவர் உச்சமாக இருந்தாலும், மற்றும் இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய மித்ரு கிரகம்னாக்க நண்பன் சூரிய பகவான், அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருந்தாலும், இவருக்கு மித்ருகிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருந்தாலும், இதே இவருக்கு மித்ருகிரகமாக இருக்கக்கூடிய அங்காரக கிரக பகவான் செவ்வாய் பகவான் அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருப்பாரே ஆனாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த மித்ரு கிரகங்களோடு இந்த Guru Bhagavan சேர்க்கை பெற்று இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மீனராசி மெய்யன்பர்களுக்கு நிச்சயமாக நாற்பது சதவிகிதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாப்பட்டவர் உங்களது ஜாதகத்தில் இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான், இவர் சுக்கிர பகவான், சுக்கிர பகவான்கிறது வந்து இவருக்கு, ஏன்னா அவர் வந்து அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு. அப்போ இந்த சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்கி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் மற்றும் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் Guru Bhagavan அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான், இந்த சனீஸ்வர கிரக பகவான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், அவர் தர்மவான், நீதிமான். நம்ம என்னென்ன கர்மா பண்ணிருக்கோமோ அந்த கர்ம பலனை நியாயமாக கொடுக்கக்கூடியவர். அவர் நல்லவர் தான். நாம் எல்லாருமே சேர்ந்து அவரை கெட்டவர் கெட்டவர்னு சொல்ல சொல்லி அவருக்கு ஒரு பழியை வந்து போட்டுட்டோம். அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரட்டவ நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருந்தாலும் அல்லது நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான், இந்த ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த Guru Bhagavan அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலா நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவருடன் சனைச்சரக்கிர பகவான் மற்றும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகிய கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்தில் இருந்து இவருடைய பார்வையாகப்பட்ட செலுத்துவதை ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் சனைச்சர கிரக பகவானோ அல்லது ராகு கேது பகவானோ இருந்தாலும் அல்லது இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த மூன்று கிரக சேர்க்கையில் இருந்தாலும் அல்லது சனீஸ்வர கிரக பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வையானது மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பார். அந்த பார்வையில் இந்த Guru Bhagavan இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சற்று பின்னடைவை தரும். ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதத்திலிருந்து முப்பது சதவிகிதம் வேலை செய்யும், அவ்வளவுதான். ஆனால் மீனராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு ஜாதகத்தில் தற்போது உங்களுக்கு தசாபுத்தியானது சுபக்கிரக தசா. சுபக்கிரக தசானா யார் யார்? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய இந்த நான்கு பேர் தான் நவகிரகங்கள்லேயே சுபக்கிரகம். அவளோட தசை நடந்ததுன்னா நல்ல பிரமாதமாக இருக்கும்னு பேர். ஆனால் புதனும் சுக்கிரனும் இவருக்கு சத்ருவாச்சே, அது எப்படி நல்லா இருக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, புதக்கிரக தசையும் சுக்கிர கிரக தசையும் நடக்குமே ஆனால் அவர்களுடைய பலன்தான் பேசும். இந்த குரு பகவானுடைய பலன் அந்த இடத்துல இருக்காது. அப்போ அவளுடைய பலன் வந்து உங்களுக்கு பிரமாதமாக பேசும். அப்போ உங்களுக்கு நாற்பது சதவீதம் வேலை செய்யும். அதே சமயம் சந்திர தசை குரு தசை நடக்கிறது உங்களுக்கு அப்படின்னா நாற்பது சதவீதமும் அதுவும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே சத்துருக்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய இந்த மூன்று கிரகங்களுடைய தசாவானது தற்போது உங்களுக்கு நடக்குமே ஆனால் சூரியங்கிரம அவர் வந்து இந்த குரு பகவானுக்கு மித்ரு கிரகம் நண்பன், செவ்வாயும் நண்பன் தான். ஏன்னா நண்பனாக இருக்கும்போது அவர் அசுரன் இல்லை, அவன் அசுர கிரகம் தான் அவர், ரெண்டு பேருமே.
அசுபதசைன்னு தான் சொல்கிறது. ஆனால் அந்த அசுபதசை நடந்தாலும் இந்த குரு பகவானாகப்பட்டவருக்கு நண்பனாக இருப்பதினால் அவருடைய தசாவிலிருந்து உங்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் கண்டிப்பாக நல்லதை செய்வார். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு தற்போது சனீஸ்வர கிரக தசாவோ அல்லது ராகு தசாவோ அல்லது கேது தசையே நடக்குமே ஆனால் நிச்சயமாக தங்களுக்கு இருபது சதவிகிதம்தான் இந்த குரு பெயர்ச்சி பலனானது கிடைக்கும். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே மீனராசி இணையும் மெய்யன்பர்களே, தாங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஆனால் இதே உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் பகையாளி வீட்டிலேயோ அல்லது நீச்சம் பெற்ற வீட்டிலேயோ அமர்ந்திருப்பாரே ஆனால், பகையாளியாக இருந்தால் உங்களுக்கு அவ்வளோ தூரம் நல்லது செய்ய மாட்டார். அதே நீச்சக்காரனாக இருந்தாக்கா அவர் லாபஸ்தானத்தில் இருக்கா உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் Guru Bhagavan. அவர் பதினொன்று லாபஸ்தானத்தில் நீச்சமாக உட்காந்துருக்கார். செய்வாரா? லாபஸ்தானம் தானே. ஆட்சி பலம் பெற்றவர் ஓரளவுக்குத்தான் செய்வார், முழுமையாக செயல்பட முடியாது. ஆக மீனராசி மெய்யன்பர்களே, இந்த ஒரு வருட காலத்திற்கு தங்களுக்கு எதை செய்தால் தாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி நாளை முதல் மூன்று வீடியோக்களாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இன்றைய பதிவினையும் இனி வரக்கூடிய மூன்று பதிவினையும் அவசியம் பார்த்து இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஒரு வருட காலம் தங்களுக்கு ஓரளவுக்கு பொற்காலமாக இருந்து தாங்கள் அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.